வெட்டுங் கடாமிசைத் தோன்றும் வெங்கூற்றன் விடும் கயிற்றாற் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். கராசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட வெட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே. வெட்டும் கடாமிசை தோன்றும் வெம் கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். கராசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டு ஓட எட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே. வெட்டுகின்ற எருமைக்கடாவின் மீது வருகின்ற வெண்மையாகிய யமன் வீசுகின்ற பாசக்கயிற்றினால் அடியேனை கட்டி பிடிக்கும் பொழுது தேவரீர் தோன்றி விடுவித்து காப்பாற்றி அருள வேண்டும். கைகளை உடைய மலை போன்ற திக்கு யானைகள் எட்டும் குல மலைகள் எட்டும் தத்தம் இடம் விட்டு விலகும்படி கண்களுக்கு எட்டாத ஆகாயவெளி வரைக்கும் மறையும்படி விரிக்கின்ற தோகையை உடைய மயிலை வாகனமாக உடையவரே.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. பிறவா நெறியை பெற வேண்டியவன் மறவாது உன்னை நான் மலர் கொண்டும் கொண்டிடும் மென் உறவாகிய வந்தினி ஆண்டருள்வாய் துறவோர் தொழும் தூய மதக்களிலே. கந்தர் அலங்கார வரிசையிலே 65வது பாடலாகிய வெட்டும் கடாமிசை தோன்றும் என்கின்ற பாடலை பார்க்கலாம். ஒரு தரம் முருகனை பார்த்த பிறகு அருணகிரிநாதர் இந்த பஞ்ச இந்திரியங்கள் பஞ்சபூதத்தோடு இருக்கக்கூடிய சரீரத்தோட இறைவனை கண்டு இரண்டரை கலந்து மெய் மறந்து உயிர் இருந்தும் உயிர் இல்லாத நிலையில் அனுபூதி நிலையை அடைந்து ஆண்டவனை பார்க்கின்ற தத்துவங்கள் எல்லாம் பார்த்த பிறகு அந்த யம பயம் வந்து இந்த உடம்பும் அற்று போகின்ற சமயம் ஏற்படுகின்றது. இந்த பஞ்சபூதங்களான சரீரம் இரண்டரை உலகோடு கலந்து மண்ணோடு மண்ணாகி அக்னியிலே கலந்து போய், காற்றிலே கலந்து போய், நீரிலே கரைந்து போய் போக வேண்டும். பிறகுதான் ஆத்மாவானது இறைவனுடன் சேர வேண்டும் என்கின்ற உண்மையை உணர்ந்து அந்த மரண தருவாயில் என்னென்ன ஏற்படும் என்கின்றதெல்லாம் வரிசையா பாட்டுல பார்த்துட்டே வர்றார். முருகனுடைய அலங்காரத்தெல்லாம் பார்த்து அனுபவித்தவர் பட்டிக்கடால வர எருமையில வர யமனை பார்க்கிறார். இந்த அடுத்த பாட்டுலயும் வெட்டும் கடா. முதல் பாட்டுல 64வது பாட்டுல பட்டிக்கடா, இந்த 65வது பாட்டுல வெட்டிக்கடா, வெட்டும் கடா. வெட்டும் கடாமிசை தோன்றும் வெண்கூற்றன், கூற்றன்னா யமன். வெட்டும் கடாமிசை தோன்றும் வெண்கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். கராதலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட எட்டாத வெளிமட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தன. ரொம்ப விளக்கமான பாட்டு. இதுல சந்தேகப்படுறதுக்கு எந்த விதமான ஒரு குறிப்பும் கிடையாது. இந்த பாட்டுல இவ்வளவு சிறப்பா அவர் அருணகிரிநாதர் எட்டும் கடான்னு சொன்னார். இந்த எருமக்கடா நம்ம எல்லாம் ஏமாந்து போக முடியாது. சுவாமிக்கு வாகனமாவே யமனுக்கு வாகனமாவே இருக்கிற எருமை கூட வெட்டும் கடா, கடா வெட்டு கடா வெட்டுறோம்னு சொல்லுவாங்க. இந்த பலி கொடுக்கறதுக்கெல்லாம் கடா வெட்டுறது அப்படின்னுவாங்க. கடா வெட்டுறதுன்னா ஆட்டு கடா வெட்டலாம், மாட்டு கடா வெட்டலாம், எருமை கடா வெட்டலாம். இது எருமை கடா, வெட்டும் கடா. அது அந்த கடாவையும் வெட்டுவாங்க. அதுவும் அது கூர்மையான, அது வளைந்து போய் அதுல வரி வரியா இருக்கும் தன்னுடைய கொம்புகள். அந்த கொம்புகளால முட்டி கிழித்து வெட்டும். அதனால அந்த கடா வந்து புத்தி கெட்டது. யார் எதிர்க்க வந்தாலும் மனுஷனோ நாயோ எதையும் பார்க்காது, இடிச்சு முட்டி கிழிச்சு விட்டுடும். அப்படி வெட்டும் கடாமிசை தோன்றும் வெண்கூற்றன், வெம்மை வாய்ந்த கூற்றன். வந்து செக்கச்சவேர்னு கண்கள் எல்லாம் செவப்பா தீ புரிஞ்சுட்டு இருக்கான். கோபத்தோட வரானா. என்ன மனுஷன் மகா மோசம், இவ்வளவு சக்தியை ஆண்டவன் கொடுத்துட்டும் ஆண்டவன் அறியாமல் இந்த உலகத்துல தீமை செய்து கொண்டிருக்கிறார்களே, அவனுக்கு கொடுக்கணும் பனிஷ்மெண்ட்னு அதுக்காகவே ஏற்படுத்தியிருக்கிறார் யமனை இறைவன். அந்த யமன் வெட்டு கடாமிசை தோன்றும். முதல்ல சினிமால காட்டுற மாதிரி அந்த எருமக்கடா மட்டும் வருது பயந்துகிட்டு இருக்கும்போது. அது வந்து இப்படி மண்டை ஆட்டின்னு அது வரும்போது திடீர்னு அது மேல தோன்றுகிறான் யமன். கையில ஆயுதங்கள் எல்லாம் வச்சுட்டு தோன்றானா. அந்த பார்த்த பார்வையை அப்படியே பார்க்கிற மாதிரி அருணகிரிநாதர் வெட்டும் கடாமிசை தோன்றும் வெண் கூற்றுவன், ஒரு கோபம் வாய்ந்த கூற்றுவன் விடும் கயிற்றால். அவன் என்ன கயிற்ற விடுறான்? பாச கயிற்ற விடுறான். விடும் கயிற்றால் கட்டும் பொழுது என்னை வந்து கட்டுவான். கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். அவன் கையில இருந்து என்ன நீ காப்பாத்தணும்பா முருகா. ஏன் எதுக்காக நம்மளை காப்பாற்றணும்? நாம என்ன காரியம் செஞ்சோம்? நீ எதுவுமே செய்யல, உன்னை எதுக்கு காப்பாற்றுவோம்? நீ திருப்புகழ் படித்திருந்தால், இறைவனுடைய புகழை ஓதி இருந்தால், ஆண்டவன் நாமாவை சொல்லி இருந்தால், அந்த சமயத்திலே அந்த எந்த தெய்வத்தை கும்பிட்டியோ அந்த தெய்வம் வந்து நம்ம காப்பாத்தும். பாகவத புராணத்துல அஜாமிளோபாக்கியானம் ஒரு கதை. அந்த கதையில ஒரு பிராமணன் தவறான வழியில சென்று ஏகப்பட்ட குழந்தைகள் எல்லாம் பெற்று தள்ளியிருக்கான். வேற வேற பேர் வச்சிருக்கான். கடைசி குழந்தைக்கு மட்டும் நாராயணான்னு பேர் வச்சிருந்தான். உயிர் போகின்ற தருவாயில யமகிங்கரர்கள் எல்லாம் வந்தாங்க. ஆளாளுக்கு கையில பாசம், கத்தி, சூலம் எல்லாம் வச்சுக்கிட்டு வந்து அவனை பயமுறுத்தி அவனுடைய ஆவியை பிடிச்சு இழுத்து கொண்டு போறாங்க கயிறை போட்டு. அந்த சமயத்துல எல்லா குழந்தைகளும் கூப்பிட்டான், ஒன்னும் வரல. நாராயணான்னு பகவான் பேரை கடைசி குழந்தைய கூப்பிட்டான். பகவானை கூட நினைக்கல. அந்த குழந்தை பெயரை கூப்பிட்ட சமயத்துல விஷ்ணு தூதர்கள் வந்து சக்கரத்தாலையும் கதையினாலையும் இவர்களை யம தூதர்களை எல்லாம் அடிச்சு விரட்டி இந்த ஆத்மாவை கொண்டு போய் புண்ணியலோகத்துக்கு சேர்த்தினாங்களாம் அப்படின்னு பாகவத புராணத்தை வேற கதை. இந்த சித்திரத்தை கூட சித்திர சபையில அங்க திருச்செந்தூர்ல சித்திர சபையில வாழ்ந்திருக்கிறோம். அந்த வெட்டும் கடாவிசை தோன்றும் வெண்கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். என்னை வந்து அந்த சமயத்துல நீ காப்பாற்ற வேணும், என்னை அங்கிருந்து அவன்கிட்ட இருந்து விடுவிக்க வேண்டும் சொல்ற இந்த யமன் வரும்போது எவ்வளவு பயங்கரமா இருக்கான். அது அருணகிரிநாதர் தமர புறங்களும் காரிருள் பிழம்பும் எழுகி எழுதி மெழுகிய அங்கமும் பார்வையில் கொழுந்து தழல் உமிழ் கண்களும் காலமொத்த கொம்பும் உள கத கடமா மேல் மத கடமா மேல் கத கடம்னா எரும மாடு கடா மேல் தனி வரும் அந்தகன். அவன் வந்து தூதுவர்களை முதல்ல விட்டுடுவான், அவங்க பிடிக்க முடியல அவன் வருவான். தனி வரும் அந்தகன் பாசம் விட்டு எரிந்து அலமரும் என்று சிந்தாகுலத்திருந்து தமரழ மைந்தரும் சோகமுட்டு இறங்க மரண பக்குவமானாள். மரணமாக சமயத்துல அந்த மரண தருவாயில் சாகும் தருவாயில் அங்க யமன் வந்து நிற்பான். அவனுடைய தோற்றத்தையே அது பயங்கரமா போட்டிருக்கான். அதனாலதான் வெண்கூற்றுவன் கட்டும் பொழுது அவன் கயிற்றால் பாச கயிற்றால் கட்டும் பொழுது முருகன் வந்து தந்த பசிதனே அப்படிங்கிற பாட்டுல அருணகிரிநாதர் பேசிக்கிறார். அந்த மனிதன் அந்த மரளி முன் அந்த மனிதன் நமது அன்பன் என வலிய வருவாயே, என மொழிய வருவாயே. அந்த மரளி யமங்கிட்ட வந்து அந்த மனுஷன் என்ன திருப்புகழ் பாடியிருக்காண்டா, அவனை நீ பிடிக்காத அப்படின்னு சொல்லி அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என மொழிய வருவாயே அப்படின்னு அருணகிரிநாதர் ஒரு பாடல்ல அழகாவே முருகனையே கூப்பிட்டு உரிமையோட கேட்கிறார். நீ யமன் வர்ற சமயத்துல அவன் எருமையில வருவான், நீ மயில்ல வந்து என்னை காப்பாத்து முருகா அப்படின்னு வேண்டிக்கிறார். அந்த நிகழ்ச்சியை சொல்ற பாடல்கள் நிறைய பாடல்கள் இருக்கு. அந்த அந்தகன் வரும் தினம் பிறகிடன்னு சொல்றாரு. அது தொடாய் மரளியே நீ என்று சொல்லாகி நான் வரும் கொள், உனக்கு வாயில் சொல்லி வருமா, அவனை தொடாதேன்னு சொல்ல வருவியா முருகா அப்படின்னு சொல்லு சொல். ஏழு வகை ஆளும் அம்மை அருள்பாலா அப்படின்னு கொடாதவனே அப்படிங்கிற ஒரு விராலிமலை பாடல்ல சொல்லியிருக்கிறார். மரளியே நீ என்னுடைய அன்பனை தொடாத, அவனை பிடிக்காத நீ என்று சொல்லாகி நான் வரும் கொள், உனக்கு சொல்ல வருமா, அவனை தொடாதேன்னு சொல்ல வருமா முருகா, தயவு செய்து அதை செய் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி யமன் வரும்பொழுது என்னை பிடிக்க வேண்டாம் என்று என்னை காப்பாற்ற வேண்டும் முருகப்பெருமானை உன்னுடைய திருவடிகளை வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அந்த அருணகிரிநாதர் இதற்கு முன்னால ஒரு கந்தர் அலங்காரத்தை இது அப்படியே சிறப்பாக விளக்கி இருக்கிறார் இந்த பாடலையே. இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, வந்து கட்டும் பொழுது வந்து விடுவிக்க வேண்டும். அவன் கழுத்துல என்னை யமபாசத்தை போட்டு கட்டும் போது அதை வந்து நீ விடுவிச்சு என்னை அவன்கிட்ட காப்பாற்ற வேண்டும். எப்படி காப்பாத்தினா கராச்சரங்கள் எட்டும். கராச்சரம்னா இங்க கராச்சலம் சொல்லும் போது அட்டதிக் கஜங்கள்னு அர்த்தம். அட்டதிக்க எப்படின்னு கேட்டா கரா அப்படின்னா கை, யானையின் பலம் இதிலே தும்பிக்கையிலே, மனுஷனோட பலம் இதிலே நம்பிக்கையிலே. இந்த தும்பிக்கை கை, கை இருக்கிற விலங்கு கை மா அப்படின்னா யானை. கராச்சலங்கள்னா அச்சலம்னா மலை, கரம்னா கை, கை மலைன்னா யானைன்னு அர்த்தம். கராச்சலங்கள்னா 8 திக்குல இருக்கிற யானைகள். ஐராவதம், புண்டரிகாட்டம், வாமனோ குமுதக்கஜ, அஞ்சனா புட்டதத்தம், சார்வபௌரம், சுப்ரதீபம் அப்படிங்கிற 8 யானைகள் 8 திக்கிலே 8 திக்க காத்து கொண்டிருக்கின்றன. அந்த 8 திக்கு யானைகளும் ஒரு தரம் என்னாச்சு, மயில் புறப்பட்டது. முருகன் கூப்பிட்டு நாம சூரர்களை அழிக்க வேண்டும் சொன்ன உடனே மயில் கோபமாக புறப்பட்டதான். அது புறப்பட்டு ஒரு கால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு காலை வைக்கும் போது அங்க இருக்கிற மலைகள் எல்லாம் நடுங்கி போய் சமுத்திரம் மேல பொங்கி ஆகாயத்தில் இருக்கிற மேக கூட்டங்கள்லாம் நகர்ந்து நட்சத்திரங்கள்லாம் கீழே உதிர்ந்து விழுற அளவுக்கு இந்த மயில் அட்டகாசமா புறப்பட்டு போச்சான். அது போகும்போது பார்த்து யானைகள் எல்லாம் எண் திசைகள் யானையும் பயந்துகிட்டு ஓடுறது. 8 குலகிரி 8, 8 விதமான மலைகள், மேருகிரி, நிஷாதகிரி, ஏமகூடம், இமயம், மால்வதி, கந்தமாதனம், விந்தியாகிரி, கைலாயகிரி என்கின்ற 8 மலைகள், 8 யானைகளும் 8 மலைகளும் எல்லாம் எட்ட ஒட்டாத வெளி மட்டும். அதெல்லாம் இந்த காலை வச்ச உடனே பந்தடிக்கிற மாதிரி அடிச்சு அதெல்லாம் எங்க போய் கையில பிடிச்சு எட்டி பிடிக்க முடியாத அளவுல எங்கெங்கோ பறந்து விண்ணெல்லாம் பறந்து ஆகாயத்தெல்லாம் ஓடி போயிடுச்சு. விட்டோட எட்டாத வெளி மட்டும், வெளியினா ஆகாயம், அந்த ஆகாயத்துல எங்கெங்க போச்சுன்னு தெரியல, அது கையில பிடிக்க முடியல, எட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தினை அதெல்லாம் மறைச்சு உலகத்தை மறைச்சு மறுபடியும் விழுந்து உலகத்தை நசுக்கிடாம இருக்கிறதுக்கு தன்னோட சிறகை விரிச்சு இந்த உலகத்தை பூரா அந்த மயில் வந்து காப்பாத்துமா. அந்த முருகனுடைய மயில் வந்து காக்கின்ற செயலை சொல்றார். அது எப்படின்னா, தன்னாலே அடிக்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் திரும்ப பூமியில விழுந்து மற்றவர்களை கொல்லாத இருக்க வேண்டும் என்று அவர் காப்பாற்றினார். அந்த மாதிரி தான் செய்த வினையினாலே நம்ம அழிக்க யமன் வரும்போது அந்த யமனை வரவிடாமல் முருகப்பெருமான் காப்பாற்ற வேண்டும். அந்த செயலையே மயிலும் செய்கிறது என்பதை எடுத்து சொல்கிறார். அந்த மயில் விருத்தத்திலே சக்கர பிரசண்டகிரி முட்டை கிழிந்து வெளிப்பட்டு கிரௌஞ்ச சைல தகர பெருங்கனக, தகரம்னா தங்கம், தங்கத்திலான பெருங்கனக சிகரம்னா சொர்ண கிரௌஞ்சகிரி, கனக பெருங்க சிகர சிலம்பும் ஏழு, சிலம்புனா மலை, ஏழு தனி வெறுப்பும் ஏழு அந்த கனக வெறுப்பும் ஏழு மலைகளும் சேர்ந்து 8 மலைகள், தனி வெறுப்பும் அம்புவியும் உலகம் எல்லாம் என் திக்கு தடங்குவடும், 8 திக்கில் இருக்கிற தடங்குவடுனா மலைகள், அதுவும் யானைகள், என் திக்கு தடங்குடமும் ஒக்க குலுங்கவரு சித்திரப்பதம் பெயரவே. சித்திரம்னா பெருமை வாய்ந்த அழகு நிறைந்த திறமை வாய்ந்த சித்திரப்பதம் பெயரவே. சேடர் முடி திண்டாட ஆதிசேஷன் அரசையும் போட்டா திண்டாட ஆடல் பரிவு எஞ்சூரர் திடுக்கிட நடக்கும் மயிலாம். அந்த மயில் நடனம் விடும்போது நடக்கும் போது இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் ஏற்படுகிறது. அது எதுக்கு அப்படின்னா அழிந்து போகக்கூடிய உலகத்தை எல்லாம் தன் சிறகை விரித்து காப்பாற்றுகின்றது. எப்படி நம் உயிர் போகும்போது யமனை அடைத்து முருகப்பெருமான் நம்மை காக்கின்றாரோ அந்த செயலையே மயிலும் செய்கிறது என்று சொல்லியிருக்கார். பழைய பாட்டுல படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தை பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்றால் கவலைப்படாதே, பெரும் பாம்பில் நடிக்கும் பிரான் அருகா ஒரு சூரன் நடுங்க இடிக்கும் கலாப தனிமை ஏறும் ராவுத்தன் அப்படின்னா குதிரை ஓட்டுறவன் ராவுத்தன். முருகப்பெருமான் மயிலாகிய குதிரையை ஓட்டுகின்றார். அந்த மயிலினுடைய பிரமாதத்தை சொல்லுகின்ற இந்த பாடல் இதே கருத்தை அப்படியே படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் ஒரு பழைய 50வது பாடலிலே கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் பேசியிருக்கிறதை பார்த்து வந்தோம். இப்பொழுது 65வது பாடலிலே 64வது பாடலிலே பட்டிக்கடான்னு சொன்னார். இதுல வெட்டும் கடாமிசை தோன்றும் வெண்கூற்றுவன் வெட்டும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். கராசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட எட்டாத வெளிப்பட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே அப்படிங்கிற ஒரு சிறப்பான கந்தர் அலங்கார பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.